வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, வட மாநிலத்திலிருந்து, ஒடிசாவிலிருந்து, பீகார்லேருந்து, ராஜஸ்தான்லேருந்து இந்த மாதிரி ஆள்கள் நிறையா வர்றாங்க தமிழ்நாட்டுக்கு. வேலை பார்க்குறதுக்காக கூலி வேலைக்கு வர்றாங்க, கொத்தனார் வேலைக்கு வர்றாங்க, டைல் வேலைக்கு வர்றாங்க, கார்பெண்டர் வேலைக்கு வர்றாங்க, ஆசாரி வேலைக்கு வர்றாங்க. எல்லா வேலைக்குமே ஆள் வர்றாங்க. ஹோட்டலில் வேலை பார்க்குற சர்வேயர் கூட வர்றான். இந்த சிக்கன் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கு வர்றான். நேபாளிலேருந்து நேபாளிக்காரன் வர்றான். இந்த மாதிரி வட மாநிலத்துக்காரங்க அதிகமாக நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தால் ஆபத்து தமிழ்நாட்டில் இருக்க மக்களுக்கு தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வேலை வாய்ப்பு ஃபுல்லாக அவங்க பறிச்சுட்டு போயிடுறாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக வர்றாங்கன்னா, எங்கள் ஊரில் வந்து வேலை இல்லை, சாப்பாடுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படி சொல்லி இங்கே வர்றான். இங்கே வந்து அவனுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுத்து, ஓட்டர் ஐடி கொடுத்து, ஆதார்லாம் வாங்கிட்டான்டா அவன் தமிழ்நாட்டுக்காரன் ஆயிடுவான். அப்போ உங்களுடைய நிலைமை என்ன ஆகும் தெரியுமா மக்களே? இது ரொம்ப பெரிய பேராபத்து மக்கள். இது வந்து தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்டா, ஒருத்தன் வட மாநிலத்திலேருந்து இங்கே வர்றான்டா, இங்கே வர்றதுக்கு அவனுக்கு ஒரு சீட்டு, அனுமதி சீட்டு வாங்கணும். இத்தனை மாதம் இருப்பேன், இத்தனை வருஷம் இருப்பேன், அதுக்கப்புறம் அவன் போயிடுவான். ஓட்டுரிமை தயவு செய்து கொடுக்கக்கூடாது. ஓட்டுரிமை அவன் ஊரில் போய் போடட்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஓட்டுரிமையை கொடுத்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்துக்கு அவன் வருவான், கண்டிப்பாக வருவான். அப்புறம் ரொம்ப மோசமான நிலைமை ஆகி போயிடும். இங்கே நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே நான் பெரிய ஜாதி, நீ பெரிய ஜாதி, நான் தாண்டா அந்த ஆள், நான் இந்த ஆளுன்னு சொல்லி சண்டை போட்டு கிடந்து அவனுக்கு அடிமையாகி தான் போக போகிறீங்க. உண்மையிலேயே இப்போ பெரும்பாலான நகரங்களில் சென்னை, திருச்சி, கோவை, சேலம், இந்த எல்லா ஏரியாவிலும் பாருங்கள். நீங்கள் மதுரை எல்லா ஏரியாவிலும் பாருங்கள், கடைக்காரன் இப்போ அவன் தான் இருக்கான். பீடா கடையிலேருந்து, பலசர கடையிலேருந்து, பாத்திர கடையிலேருந்து, துணி கடையிலேருந்து, நகை கடையிலேருந்து எல்லாம் இப்போ ஹிந்திக்காரன் தான் வச்சுருக்கான் கடை. நம்ம ஊரில் கடை வச்சு வியாபாரம் பார்த்தவங்களாம் எங்கே போனாங்க? எங்கே போனாங்க? அவன் தரமில்லாத பொருளை கொண்டாந்து கம்மியான விலைக்கு வாங்கியாந்து இங்கே கம்மியான விலைக்கு கொடுக்குறான்னு சொல்லிட்டு அதை வாங்கி நீங்கள் இப்போ அந்த சேட்டு கடைக்கு போனோம்டா கம்மியான விலையில கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி போய் வாங்குறீங்க. அது தரமான பொருளாக இருக்கா? சிந்திச்சு பாருங்கள். விவசாயம் பண்ணுறதுக்கு வர்றாங்க வயக்காட்டில், நாற்று நட வர்றேன், நாற்று பிடுங்கிறதுக்கு வர்றான். ஆ? இந்த தமிழ்நாட்டில் இருக்க மக்களை 100 நாள் வேலைன்னு சொல்லி இந்த மக்களை ஃபுல்லாக சோம்பேறியாக்கி உட்கார வச்சு காசு கொடுக்கணும்னு சொல்லி இந்த மக்களை வேலை பார்க்கவே விடாமல் இப்போ பாருங்கள், வட மாநிலத்துக்கார உள்ளே நுழைஞ்சு தமிழ்நாட்டை மோசமான நிலைமைக்கு போக போகுது உறவுகளே. நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், நாங்கள் இங்கே ஒரு கூலி தான். எங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இங்கே துபாயில் வேலை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம், ஊருக்கு வரலாம். இதே தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப தான் ஓட்டு உரிமை இருக்குது, எல்லா உரிமையும் இருக்குது.
நீங்கள் வட மாநிலத்துக்காரர் வந்து இங்கே அதிகமாக இறங்கிட்டாண்டா தமிழ்நாட்டோட எதிர்காலம் ரொம்ப மோசமான நிலைக்கு போக போகுது. சொன்னால் புரியாது. இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட இடத்துல அடித்து மல்லு கட்டுறான். திருப்பூர், சேலம் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவன் ஒரு 50 பேர் இருப்பான். நம்மளால ஒரு 2 பேர் 3 பேர் டீ கடையில் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அவனை அடிப்பான், விரட்டி விரட்டி அடிப்பான். போலீஸுமே விரட்டி விரட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்து. அவங்களுக்கு நல்லது கெட்டது எந்த எதுவுமே தெரியாது, நாகரிகமும் எதுவும் கிடையாது. நல்லா திம்பாங்க, பாம்பாக்க போட்டுட்டு கண்ட இடத்துல துப்புவான். இப்போ நீங்கள் பெரிய பெரிய சிட்டிக்குள்ளே பாருங்கள், இடம் பூரா பான் பராக்கை போட்டு துப்பி நாசமாக தான் வச்சுருப்பாங்க. ஒரு நாகரிகமும் அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஊரில் நாகரிகமாக சேலை கட்டிக்கிட்டு பெண்கள்லாம் ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் அங்கே இருக்கவே மாட்டாங்க. ராமேஸ்வரத்தை பக்கம் என்ன ஆச்சு? மீன் பிடிக்க போன ஒரு அக்காவை என்ன பண்ணாங்க? சிந்திச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்கன்ட்டு. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் தமிழ்நாடு அரசு அதை கண்டுக்கிறே மாட்டேங்குது. எதிர்கட்சியாக இருக்கே, அதாச்சும் ஏதாச்சும் பண்ணுதா? அதுவும் எதுவும் பண்ணிக்க மாட்டேங்குது. ஆனால் பெரும் பெரும் முதலாளிகள் பணத்தை மிச்சம் பண்ணி சம்பாதிக்கணுன்றதுக்காகவே வெளி மாநிலத்திலேருந்து ஆளை கொண்டாந்து இறக்கி அவங்க சம்பாதிக்கிறதுக்கு வேலை பார்க்குறாங்க. ஆனால் அது பெரிய எவ்வளோ பெரிய ஆபத்தில் கொண்டு விடும்ன்றதை கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கவன் சாராயத்துக்கு அடிமையாகி ஒயின் ஷாப்லேயே கிடக்கான். மாணவர்கள் போதைக்கு அடிமையாகி கிடக்கான். இப்படியா தமிழ்நாட்டு மக்கள் இந்த நிலைமைக்கு கொண்டு வைப்பீங்க? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற முதலமைச்சர்கள் இந்த நிலைமை பண்ணுறீங்களே. தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவர்களை பார்த்து போதைக்கு அடிமையாகிறீங்க, உங்கள் அப்பா மாதிரி நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க, தயவு செய்து போதைக்கு அடிமையாக கெஞ்சி கேட்குறாரு. எதுக்கு இந்த கெஞ்சல்? தடுத்து நிப்பாட்டுங்க. வட மாநிலத்துங்க வர்றதை நிப்பாட்டுங்க. போதைப் பொருள் எங்கேருந்து வருது? தமிழ்நாடு அரசு போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரியாதா? எங்கேருந்து போதைப் பொருள் வருது, எங்கேருந்து கஞ்சா கொண்டு வர்றேன் தெரியாமல் நடக்குது. என்னங்கய்யா நீங்கள்? ஏங்கய்யா, போலீஸ் இலாக்காவே உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி தடுத்து நிப்பாட்டுங்க. தமிழ்நாட்டை இப்படியே விட்டீங்கன்னு வச்சுங்களேன், தமிழர்களோட நிலைமை இதை விட மோசமான நிலைக்கு போய் மறுபடியும் ஏற்கனவே வெள்ளைக்காரங்களுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி அடிமையாக இருந்தோம், இனி வட மாநிலத்துக்காரங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டியது அதே நடக்க போகுது. மக்களே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே. பாய்.